ராகுல் காந்தியோட ஜெர்மனி விசிட்டை பற்றி தான் இந்த வீடியோலையும் மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் அவர் எடுத்திருக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இவர் குறிப்பாக ஜெர்மனியில் பெர்லின் மற்றும் மியூனிக் இந்த இரண்டு நகரங்களில் பல பேரை சந்திச்சிருக்காரு, பல மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருக்காரு, பங்கெடுத்திருக்காரு. எந்த மீட்டிங்கில் போனாலும் இந்தியாவை பற்றி தரக்குறைவாக தான் பேசியிருக்காரு. எந்த மாதிரி தரக்குறைவாக பேசியிருக்காரு அப்படின்னா, முதல்ல வந்து மோடியினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே இந்தியாவுக்கு உகந்தது கிடையாது, ஆபத்தானவை. அவர் வந்து இந்திய மக்களை பிளவுபடுத்துறாரு, மத அரசியல் செய்கிறார், இந்த இந்திய நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பையில போட போறாரு, அதை மாற்றி அமைக்க போறாரு. இந்திய ஜனநாயகம் படு வீழ்ச்சி அடைந்திருக்கு, ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை கையில எடுத்து செய்யறாங்க, அதற்கு துணை போகிறார் மோடி. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை குறிப்பா பாத்தீங்கன்னா அதை அப்படியே எப்படி அந்த நேரேட்டிவ் செட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே இந்துத்துவா சார்ந்தது, அதனால இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு. ஆனா மோடி வந்து மத சார்பற்ற நாட்டுல வந்து இந்துத்துவாவை முன்னெடுத்து அதை ஒரு ஹிந்து நாடாக அறிவிக்க போகக்கூடிய நிலைமையில கொண்டு போய் தள்ளிக்கிட்டு இருக்காரு. அதற்கு ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை அவர் ஃபாலோ பண்றாரு. இப்படி எல்லாம் சொல்லி இந்தியாவினுடைய மதிப்பு, மரியாதை, இறையாண்மை எல்லாத்தையும், இந்திய மக்களுடைய மதிப்பு எல்லாத்தையுமே சீர்குலைத்திருக்காரு அங்க போயிட்டு. இதை பத்தி தான் பலரும் பல கேள்விகளை எழுப்பிட்டாங்க. இப்ப அமித் மால்வியா அவருடைய ட்விட்டர்ல இருக்கிற எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிற பதிவுலாம் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, இஷ்டத்துக்கு கண்ட மேனைக்கு நீங்க பாட்டுக்கு வெளிநாட்டுல போய் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வர்றீங்க, இது மிக மிக ஆபத்தானது, இந்திய மக்களுக்கு நீங்க பதில் அளிக்கக்கூடிய நிலைமையில இருக்கீங்க, வெளிப்படைத்தன்மையை உங்கள் மூலமாக தெரியப்படுத்த வேண்டும், நீங்க எதையும் மூடி மறைக்க கூடாது, உங்களுடைய உண்மையான அஜெண்டா என்ன, இந்த மாதிரி நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நான் இப்போ போன வீடியோல சொன்ன மாதிரி தான், இதை தவிர ஒரு சுவிட்சர்லாண்ட்லாம் போயிட்டு வந்து எந்த இந்திய குடிமகனுக்கும் rahul gandhi யார் யாரெல்லாம் சந்திச்சிருக்காரு, என்னென்னலாம் பேசியிருக்காரு, என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் பேரதிர்ச்சியாகத்தான் இருக்கு. என்ன மனுஷன் இவரு, என்னத்துக்காக இப்படி செய்யறாரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், பதவி. என்ன பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடுங்க, நான் வந்து வாயை மூடிக்கிட்டு சும்மா இருப்பேன். அவங்க என்ன சொல்றாங்களோ வெளிநாட்டுல, அமெரிக்காவோ இல்லை ஜெர்மனியோ, அவங்க என்ன சொல்றாங்க, பாகிஸ்தானோ சைனாவோ, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நான் செய்கிறேன். நீங்க என்ன பிரதம மந்திரியா ஆகாத வரைக்கும், ஆக்காத வரைக்கும் நான் இப்படித்தான் இந்தியாவை பத்தி கேவலமா தான் போய் பேசுவேன் வெளிநாட்டுல, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு. இப்ப வர வர எந்த லெவல்ல போயிடுச்சு அப்படின்னா, நான் ஓப்பனா இதை செய்வேன். முன்னாடி வந்து மறைமுகமா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, இப்ப நான் ஓப்பனாவே சொல்றேன், அப்படித்தான் செய்வேன் அப்படிங்கிறாரு. அவரை நீங்க என்ன செய்ய முடியும்? உடனே கேட்கலாம், அவர் மேல வந்து நாட்டுக்கு எதிராக பேசினாருன்னு கேட்டா பேச்சு சுதந்திரம்னு. அதுவும் என்ன பண்ணிருக்காரு, வெளிநாட்டுல போய் பேசுறாரு. என்ன செய்ய முடியும் நீங்க? ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன விஷயம், மோடி அப்படிங்கிற இனத்தை பத்தி கேவலமா பேசினாரு, எல்லாமே திருடர்கள் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு மோடி என்றால் சோர் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதுக்காக குஜராத் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க, தண்டனை கொடுக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டார், உடனே வீடை காலி பண்ணாங்க. என்ன ஆச்சு கடைசியில? சுப்ரீம் கோர்ட்டு எல்லாத்தையும் நிறுத்திவிட்டாங்க. அப்ப கோர்ட் மேல பழி சொல்லுவீங்களா இல்ல மக்கள் மீது பழி சொல்லுவீங்களா? கோர்ட் ஏன் நிறுத்துனாங்க யோசிச்சு பாருங்க. இல்ல டெக்னிக்கலா அது சரியில்லைன்ட்டாங்க, அவரு மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை பத்தி எல்லாமே நான் ஃபர்தரா எந்த நாள இதை செய்ய முடியாதுங்கிறதுக்கான ரீசனை நான் வேற ஒரு தனி வீடியோ சொல்றேன், நான் உங்களுக்கு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஆக்ஷன் எடுக்க முடியல, வீட்டை காலி பண்ணாங்க அரசாங்கம். ஆனா திருப்பி என்னாச்சு? டிராமா பண்ணாங்க. அவருடைய சகோதரியான பிரியங்கா வாத்ராவும் அந்த வீடு காலி பண்ணும் போய் நின்றுகிட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அவர் யார் யாரெல்லாம் ஜெர்மனில சந்திச்சிருக்காரு, ஒரு அஞ்சு ஆறு நிகழ்வுகளை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். மிக மிக முக்கியமானவை இந்த எல்லாமே யாருன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்ல போறது வந்து டேனியலா ஷ்வார்சர் அப்படிங்கிறவங்க. இந்த டேனியலா ஷ்வார்சருங்கிறவங்க வந்து யாரு அப்படின்னா, இவங்க வந்து யூரோப்பு மற்றும் European Commission, European Union, Euro Asia இந்த மாதிரி பல அமைப்புகள்ல ஜார்ஜ் சொரோசனுடைய ஓபன் சொசைட்டிக்காக வேலை செய்யறவங்க. அந்த ஃபவுண்டேஷன்ல வேலை செஞ்சுட்டு இதை பத்தின, அதாவது யூரோப் மற்றும் யூரோ ஏசியா அங்க நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை பத்தி நான் ஆராய்ச்சி செய்யறேங்கிற போர்வையில பல விதமான தகாத செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா இந்தியாவுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை இவங்க ஈடுபட்டிருக்காங்க. சரி, எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் யூரோ இவங்களுக்கு உதவித்தொகையாக ஜார்ஜ் சொரோஸ்னால கொடுக்கப்பட்டிருக்கு. பல முறை இந்தியா வந்துட்டு போயிருக்காங்க, பல நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்காங்க. இதற்கான தகவல்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே தகவல்கள் இருக்கு. ஒரு விஷயம். ஸோ இவங்களை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு ஜார்ஜ் சோரோஸ். முழு முழுக்க நூறு சதவீதம் என்ன ஆயிரம் சதவீதம் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கேடுகெட்ட மனிதன். இப்ப போன பல வீடியோக்கள் எல்லாம் வந்து சார் இந்த மாதிரி கேடு கெட்டவங்களெல்லாம் நீங்க ஏன் அவர் இவர்னு மரியாதையோட சொல்லலாம், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, பழக்க தோஷம் அது. நம்ம அந்த மாதிரி வளர்க்கப்பட்டிருக்கோங்க. நம்மளால வந்து சட்டுன்னு வந்து அவன் இவன் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. கடுமையான கடும் சொற்களை நம்மளால டக்குன்னு வராதுங்க நமக்கு. ஸோ இப்ப இந்த ஜார்ஜ் சோரோஸ அவன் கொடுத்துருக்கான் பணம், ரெண்டரை லட்சம் யூரோ வருஷ வருஷம் கொடுத்துருக்கான். இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் எவ்வளவு பணம் எல்லாம் இந்திய நாட்டுக்கு எதிராக. அவர் அந்த டேனியலா ஷுவார்ஜர் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்ததா இன்னொருத்தர் யாரை பார்த்திருக்காங்கன்னா, இது மிக மிக முக்கியமானது, ஜிபிபிஐ அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. குளோபல் பப்ளிக் பாலிசி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது வந்து பெர்லின்ல இருக்கு. இதுல வந்து மிக மிக முக்கியமான ஒரு நபர் யாரு அப்படின்னாக்கா டாக்டர் தர்ஸ்டன் பென்னர் அப்படிங்கிற. இந்த தர்ஸ்டன் பென்னரை வந்து இவர் பல நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கார். இவர் எந்தெந்த மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஜிபிபிஐ தவிர ஜிபிபி இன்னொரு பி, அதாவது குளோபல் பப்ளிக் பாலிசி ப்ரோக்ராம், இது நியூயார்க்ல இருக்கு. முதல்ல சொன்னது ஜிபிபிஐ பெர்லின்ல இருக்கு, ஜிபிபி இது வந்து நியூயார்க்ல இருக்கு. சரி, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎன்டிபின்னு ஒண்ணு இருக்குங்க. நீங்க வந்து இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த யூஎன்டிபி அப்படிங்கிறது என்னன்னா யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படி. இந்த போர்வையில பல நாடுகள்ல நாங்க டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பண்றோம், டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பண்றோம், ரூரல் டெவலப்மெண்ட் கொண்டு வரோம், அத்தை கொண்டு வரோம், இதை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு எல்லாம் நாட்டுக்கு எதிரான சதித்திட்டங்களை தீட்டுவதுதான். அங்க இருக்கிற ட்ரைபல்ஸை கலப்பி விட்டு அந்த நாட்டுக்கு எதிராக போராட வைக்கிறது, தகாத செயல்களை ஈடுபடுறது. ஸோ இவங்க வந்து இந்த யூஎன்டிபி இது வந்து நியூயார்க்ல இருக்கு. அவங்க மூலமா இந்த மாதிரி பல நாடுகள்ல பல விதம். சரி, இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த ஜிபிபிஐ இருக்கு இல்லைங்களா, குளோபல் பப்ளிக் பாலிசி இனிஷியேட்டிவ், அதுக்கப்புறம் இந்த ஜிபிபி, இதுக்கு எல்லாத்துக்கும் பல கோடிக்கணக்கான டாலர்ல ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் ஓஎஸ்எஃப். இந்த ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் யாரோடதுன்னா ஜார்ஜ் சோரோஸோடது. அவரு பணம் உதவி செஞ்சிருக்காரு. அவர் எதுக்கு பணம் உதவி செய்வாரு சொல்லுங்க? இந்திய நாட்டுக்கு எதிராக இருந்தா தான் அவர் பதவி செய்யும். சும்மா அவர் என்ன ஏதோ ஒண்ணு ஒரு சேரிட்டி ஒண்ணும் நடத்தில்ல. அவர் அவருக்கு பின்புலத்துல அஜெண்டா இருக்கு, அதற்காக செய்யும். இது மூன்றாவது நபர், அவரை பார்த்துட்டு வந்திருக்காங்க. நம்ம சொன்னோம். இந்த இப்ப நீங்க கேட்கலாம், சார் அவங்க வந்து டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் போராட்டம் நடத்துறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல ஜனநாயகத்துல கொடுக்கப்பட்ட உரிமை தானே? இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இந்த ஜிபிபிஐ எதை பத்தி பேசியிருக்காங்கன்னா, புல்வாமா தாக்குதல் நடந்தது இல்லைங்களா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அதுக்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்தியா நடந்தது இல்லைங்களா, கொண்டு போய் அடிச்சுட்டு வந்தாங்க, அந்த பயங்கரவாதிகளுடைய கூடாரத்தை அடிச்சு நொறுக்கி அடிச்சுட்டு வந்தாங்க இல்லைங்களா. அந்த சமயத்துல இவங்க எந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டாங்கன்னா, பாரத பிரதமர் மோடி எலெக்ஷனை முன்னிட்டு புல்வாமா தாக்குதலை தானே ஏற்படுத்தி விட்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு ஒண்ணு நடத்திருக்காரு, அது நடக்கவே இல்லை, அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு ஆதாரமே இல்லைன்னு. அதை யா எதனால அந்த மாதிரி அவங்க சொல்ல முடியுது? அந்த ஜிபிபிஐ வந்து எதனால சொல்ல முடியுது? இன்னி வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் டிஎம்கே அரசுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டிஎம்கேல இருக்கிற பல தலைவர்களும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு எங்களுக்கு ப்ரூஃப் கொடுங்க. rahul gandhi கேட்கிறாரு, இங்க இருக்கிற டிஎம்கே எம்பிஸ் கேட்கறாங்க, கம்யூனிஸ்ட் கேட்கறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறாரு, சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய அகிலேஷ் யாதவ் கேட்கிறாரு, நீங்க பொய் சொல்றீங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு ஒண்ணு நடக்கவே இல்லை, சும்மாவானு நீங்க ஏமாத்துறீங்க, இது எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்டது. இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி சொல்றதுனால இந்திய தலை அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி அரசாங்கத்தை கேள்வி கேட்டு சந்தேகத்துக்கு உட்படுத்தும் போது அதை அப்படியே ஆதாரமா அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு பாருங்க, உங்க தலைவர்கள் தான் சொன்னாங்க, அதனாலதான் நாங்க இதை போட்டோம், நாங்களும் அதை பத்தி சந்தேகப்படுறோம் அப்படிங்கிற. சோ அதை பத்தி அந்த புல்வாமாவை பத்தி கேட்டிருக்காங்க. அதை வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிராமா, மோடி அவர்களால் நடத்தப்பட்டது அப்படின்னு ஆர்டிகிள் எழுதி பரப்புரை உலகம் ஃபுல்லும் செஞ்சுட்டாங்க. அப்ப ஜிபிபிஐ வந்து இந்தியாவிற்கு எதிரானது தெரிகிறது. அதுக்கு ஃபண்டிங் எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் சோரோசனுடைய ஓஎஸ்எஃப்ல இருந்து வருது. எல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க. இது மூன்றாவது தகவல் உங்களுக்கு. இவங்களை போய் rahul gandhi சந்திச்சுட்டு வர. அடுத்ததா இன்னொருத்தர் மிக மிக முக்கியமான நபரை சந்திச்சிருக்கார். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக்கேல் மெக்ஃபவுல் அப்படிங்கிறவர். இந்த மிக்கேல் மெக்ஃபவுல் வந்து ஒபாமாவுக்கு அசிஸ்டண்டா பர்சனல் செக்ரட்டரி மாதிரி ரொம்ப ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்திருக்காரு, நம்பர் ஒன். அதை தவிர ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில ஒரு டைரக்டரா இருக்காரு. அதுக்கப்புறமா அமெரிக்காவின் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில்ல மெம்பரா இருக்காரு அவர். இதை தவிர ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் நடந்த போது ரஷ்யாவுக்கு எதிரான பல சாங்ஷன் சொல்லக்கூடிய தடைகளை விதித்த கமிட்டியில இவர் முக்கிய பங்கு வகித்து அதில் பல சஜஷன்ஸை கொடுத்தது இந்த மிக்கேல் மெக்ஃபவுல் அப்படிங்கிறவர். இதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மன் மார்ஷல் ஃபண்ட் அப்படின்னு ஒரு இது இருக்கு, அமைப்பு இருக்கு. அது ஃபண்ட் யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அந்த ஃபண்டை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றது, அது உள்ள இருந்து அதனுடைய நடவடிக்கைகளை எடுத்து செய்வது எல்லாமே சிஐஏ உளவாளிகள். அந்த ஃபண்ட்ல மிக மிக முக்கியமான பங்கு வகிப்பவர் இந்த மிக்கேல் மேக்ஃபவுல் அப்படிங்கிறவர். இவரை சந்திச்சிருக்காரு நம்ம rahul gandhi. இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த ஜிபிபிஏ இருக்குல்ல, அவங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. காஷ்மீர்ல இந்தியா எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் தவறு அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க, தகாத செயல்கள் அப்படின்னு. ஸோ இவங்க எல்லாம் எதை பத்தி பேசுறாங்க? இந்தியாவுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு. நமது உள்நாட்டு விவகாரத்துல நம்ம ஒரு ஒரு மாநிலத்தை பாதுகாப்பு கருதி அதை யூனியன் டெரிட்டரியாக அறிவிப்பதோ இல்ல யூனியன் டெரிட்டரியை மாநிலமாக மாற்றி அமைப்பதற்கோ நமக்கு பரிபூர்ண சுதந்திரம் இருக்கு. அரசியல் அமைப்பு சட்டத்தில் அந்த எல்லாமே வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தை கூட்டி பாராளுமன்றத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் மூலம் ஒப்புதலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காஷ்மீர் ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்கும் தேர்ட்டி ஃபைவ் ஏ எடுத்ததுக்கும் நீக்கப்பட்டதற்கும். வெளிநாட்டுல இருக்கிற இவங்க யாரு இந்தியாவினுடைய இறையாண்மையையும் சட்டத்திட்டங்களையும் இந்த சுதந்திரத்தையும் நமது இந்திய நாட்டின் உள்நாட்டு விவகார நடவடிக்கைகளை பத்தி கேள்வி கேட்பதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் யாரு? இவங்க தான் அங்க போய் யாரு இந்த rahul gandhi மாதிரி இருக்கிறவங்க, மற்ற பல இந்தியாவிற்கு எதிராகவே செயல்படக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த மாதிரி பல பேர் அங்க போய் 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 இந்தியாவை பத்தி கேவலமா பேசுறது, இந்தியாவை பத்தி மட்டமா பேசுறது, இந்தியாவை பத்தி இழிவா பேசுறது மாதிரி பேசினா அவங்க தைரியமா எடுத்து செய்ய போறாங்க. அவங்களுக்கு வேண்டியது என்ன? இந்தியா வளரக்கூடாது, இந்தியா ஒரு ஒற்றுமையான நாடாக இருக்கக்கூடாது. இருபத்தி எட்டு பிளஸ் இருபத்தி எட்டு மாநிலங்கள் பிளஸ் எட்டு யூனியன் டெரிட்டரி உடச்சி எரிஞ்சிருங்க எல்லாத்தையும். முப்பத்தி ஆறு தனித்தனி நாடா ஆயிடுச்சுன்னா ஈஸியா அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த குறிக்கோள்ல அவங்க இருக்காங்க. இந்த நாடு உங்களுக்கு சோறு போடுது, இந்த நாடு உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, இந்த நாடு உங்களுக்கு பதவியை கொடுத்துருக்குது, பல விதமான வசதிகளை செஞ்சு. ஆனா விசுவாசம் மட்டும் இந்த இந்தியாவுக்கு கிடையாது, வெளிநாட்டு கைக்கூலிகளா இருக்காங்கன்னா என்ன பண்ண முடியும்? சரி, இது ஒரு இவர் இதை பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா. அடுத்தது இந்த மிக்கைல் மெக்ஃபவுல் என்பவர் தான் ஸ்டான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் ராகுல் காந்திக்கு ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அதற்கான உதவி எல்லாத்தையும் செஞ்சவருங்கிறத நம்ம மறக்கக்கூடாது.
ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி சிஐஏ உளவாளிகள் கையில சிக்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு யாருல தலைவனா இருக்கானோ அவங்கள போய் நீங்க பார்த்துட்டு வரீங்கன்னா அவங்களுடைய அஜெண்டாவை தானே நீங்க கொண்டு வந்தீங்க, நட- எடுத்து நடவடிக்கையில செய்ய போறீங்க, நாட்டுக்கு எதிராக தானே செயல்பட போறீங்கன்னு பார்க்க வரும். சரி, இதுக்கு அப்புறமா இதுதான் இதுல பார்த்தவங்க எல்லாமே வெளிநாட்டினர் தானே. இப்ப பாருங்க, ஒரு இந்தியரே வரார் பாருங்க, டாக்டர் மனிஷா ரேட்டர் அப்படிங்கிற ஒரு லேடி. இந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து acting programme director Asia programs அப்படிங்கிறது, இண்டோ யூரோப்பியன் யூனியன் மற்றும் இண்டோ சைனா அதை பற்றிய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் இவங்க மேற்பார்வை பண்றாங்க. எதுல அப்படின்னா யூரோப்பியன் கவுன்சில் இருக்காங்க இவங்க. இந்த அம்மா மனிஷா ரூட்டர் அப்படிங்கிறவங்க. European Council on Foreign Affairs இருக்குல்ல, அதுல இருக்காங்க இந்த அம்மா. நல்ல பவர்ஃபுல்லான, நல்ல சம்பளம், நல்ல பவர்ஃபுல்லானது. ஆனா இந்தியர், இந்திய நாட்டுக்கு எதிராக இவரை ராகுல் காந்தி போய் பார்த்திருக்காங்க. சரி, இவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க? இவங்க வந்து நிறைய, அதாவது இண்டோ பிரேசில் எக்கனாமிக் கோஆபரேஷனை பத்தி எவ்வளவு மோசமா ஒரு ஆராய்ச்சி செய்ய முடியுமோ அதை செஞ்சு அதை வந்து இந்த யூரோப்பியன் கவுன்சிலுக்கும் அமெரிக்காவினுடைய உளவு ஸ்தாபனங்களுக்கும் கொடுத்து அதன் மூலமாக பரிசு பெற்றவர். நான் சொல்றேன் அடிக்கடி, இந்த பரிசு கொடுத்தாலே நோபல் பரிசா இருக்கட்டும், மேக்சசாய் அவார்டா இருக்கட்டும், இப்ப இவங்க ஒரு பரிசு கொடுத்துருக்காங்க, இவங்க செஞ்ச ஆராய்ச்சிக்கு ஒரு பரிசு கொடுக்கப்பட்டு, அது எல்லாமே இந்தியாவிற்கு எதிராக நீங்க செயல்படுங்க, உங்களுக்கு பரிசு அஷ்யூர்டு. இப்ப ஒண்ணும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, வெனிசுவேலாலையும் மரியா கொரின் மச்சாடோவுக்கு கொடுக்கலீங்க நோபல் பரிசு. அது பாருங்க, வரம் பாருங்க. இப்ப நான் ஒரு கப்பல் பிடிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்ப ட்ரம்ப் பைத்தியக்காரத்தனமா மூன்றாவது கப்பலை கையகப்படுத்த போறாரு. அதை பத்தி ஃபுல் டீடைல் எடுத்து வச்சிருக்கேன், பாக்குறேன் தனியா, முடிஞ்சது உங்க கூட ஷேர் பண்றேன். எண்ணெய் எல்லாம் அமெரிக்காவுக்கு சொந்தங்கிறாரு, கப்பல் எல்லாம் அமெரிக்காவுக்கு சொந்தங்கிறாரு. என்னப்பா என்ன கூத்து அடிக்கிறாங்க? அடாவடித்தனமும் அராஜகமும் நம்பர் ஒன் நாடு அப்படின்னா அமெரிக்கா இன்னைக்கு. சரி, அடுத்ததா பிரிக்ஸ் குரூப்ல இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமைகளை பத்தியும் ஆராய்ச்சி செஞ்சு அதை பத்தின பல தவறான செய்திகளை பரப்புரையா எடுத்து செஞ்சிருக்காரு. அதற்கும் இவருக்கு பரிசு கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, இவர் சார்ந்த மூன்று அமைப்புகள், அது என்னன்னு படிச்சிருவோம். ஒண்ணு வந்து ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன், இன்னொன்னு வந்து யூரோப்பியன் கிளைமேட் ஃபவுண்டேஷன், மூன்றாவது children's investment fund foundation. So ஆக இந்த மூன்று அமைப்புகளையும் எஃப்சிஆர்ஏ வந்து ஃபாரின் கரன்சி கான்ட்ரிபியூஷன் இது வந்தது இல்லைங்களா, அதாவது என்ஜிஓஸ்லாம் பேன் பண்ணிட்டு அதன்படி இந்த மூன்று அமைப்பும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதுல இருக்காங்க இவங்க. இந்த அமைப்புகளுக்கெல்லாம் யாரு ஃபண்டிங் கொடுக்குறாங்கன்னா திருப்பியும் ஜார்ஜ் சொரோஸ், அதுக்கப்புறம் ஒமிடியார்ஸ்ங்கிறாங்க, ஃபோர்டு ஃபவுண்டேஷன், அந்த மாதிரி பல அமைப்புகள் இவங்களுக்கு ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மனிஷா ரூட்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதை விட இன்னும் மிக முக்கியமானது, இது வந்து சில பத்திரிகைகளே செய்தியாவே வந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, most dangerous connection rahul Gandhi made அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ்னு ஒன்று இருக்கு. இந்த ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ் வந்து பல நாட்டுல இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லது அரசியல் கட்சிகளை அவங்க இதுல குழுல வச்சுப்பாங்க. அவங்க அடிக்கடி மீட்டிங் போடுவாங்க. அதுல பல விதமான முன்னெடுப்புகள்லாம் செய்யப்படும். பன்னாட்டு, அதாவது அகில உலகத்துல நாங்க இந்தந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் செய்யறோம், மக்கள் முன்னேற்றத்துக்காக இதை பண்றோம், டெமோக்ரஸிக்காக பண்றோம் எல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்தியாவிலிருந்து இரண்டு அரசியல் கட்சிகள் இந்த ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ்ல மெம்பரா இருக்காங்க. ஒண்ணு வந்து ஐஎன்சி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆச்சுங்களா. இந்திரா காங்கிரஸ்னு இருந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து காங்கிரஸ்னு இருந்தது, அதுக்கப்புறம் அது வந்து பிரிவு பிளவுபட்டு இந்திரா காங்கிரஸ்னு ஆச்சு, காங்கிரஸ் ஐ அப்படின்னு. இப்ப திருப்பியும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னு வச்சிருக்காங்க. எல்லாம் பின்புலத்துல மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு முனைப்பு தான், வேற ஒண்ணும் கிடையாது. சரி, அதை தவிர இந்தியாவிலிருந்து இருக்கக்கூடிய இன்னொரு அரசியல் கட்சினா சமாஜ்வாதி பார்ட்டி. இந்த ரெண்டும் இந்த ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸ்ல இருக்காங்க. அதனால என்ன சார் அப்படின்னா, இங்கதான் இடிக்குது. பாகிஸ்தான்ல இருந்து ரெண்டு கட்சி இருக்கு. அது ஒண்ணு வந்து அவாமி பார்ட்டி ஆஃப் பாகிஸ்தான், இன்னொன்னு வந்து நேஷனல் பார்ட்டி. இந்த ரெண்டுமே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பார்ட்டி. இப்ப அடிக்கடி மீட்டிங் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலயோ இருபத்தி ஒண்ணுலயோ காங்கிரசினுடைய எம்பி மனிஷ் திவாரி, அவர் ஒரு பெரிய லாயர் சுப்ரீம் கோர்ட்ல, அவரு கூட இந்த மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு பயங்கரமா பிரைஸ் பண்ணி பேசியிருக்காரு. சரி, இவங்க எல்லாம் அங்க போறாங்க பேசுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானியரோட கொஞ்சம் குழாவி பேசுறாங்க அப்படின்னா எப்படிங்க அவங்க வந்து சில முன்னெடுப்புகளை செய்யாம இருப்பாங்க, சில திட்டங்களை தீட்டாம இருக்க முடியும்? அவங்க எப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுவாங்க? ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தருமே ஒரு ஒப்பீனியனுமே சொல்லவே இல்லையே. அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்திய அரசு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மேல சந்தேகப்பட்டு நம்மளை தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை கேள்வி கேட்கறதோட இல்லாம நம்மளுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் மீது சந்தேகத்தை வச்சு அவங்களை இழிவா பேசியிருக்காங்களே, அந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் இருக்கு. ஸோ இது வந்து இன்னொரு மிக மிக முக்கியமான. சரி, இதனால என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராக்ரஸிவ் அலையன்ஸ்ல முக்கியமான ஒரு ஃபண்டிங் யாரு செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய தளத்திலேயே இருக்கு. ஜார்ஜ் சோரோஸ், ஃபோர்டு ஃபவுண்டேஷன், இவங்கெல்லாம் அவங்களுக்கு ஃபண்டிங் பண்றாங்க. இது தெள்ள தெளிவா அந்த சைட்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு உதாரணங்களை சொல்லியிருக்கேன் நான். இதை தவிர ரவுண்ட் டேபிள் மீட்டிங், மற்றபடி சொற்பொழிவு அப்படின்னு சிலதையும் rahul gandhi ஜெர்மனில நிகழ்த்திட்டு வந்திருக்காரு. அது இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் நேரம் அதிகமானதுனால அடுத்த வீடியோல அவங்க வேற யார் யாரெல்லாம் இன்னும் சந்திச்சிருக்காரு, எந்தெந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.